ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் வேலை நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பணியிடங்கள், எக்ஸாம் கிடையாது, அப்ளை பண்ணுங்க. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். tamilnadu அரசு போக்குவரத்து கழகத்தின் விழுப்புரம், கோவை உள்பட போக்குவரத்து கழக மண்டலங்களில் காலியாக உள்ள நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பணியிடங்களை நிரப்ப அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்த பணியிடங்களுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், கல்வி தகுதி என்ன, வயது வரம்பு என்ன என்பது உள்ளிட்டவை குறித்து இங்கே விரிவாக பார்க்கலாம். தமிழகத்தில் அரசு பேருந்துகள் அரசு போக்குவரத்து கழகம் வாயிலாக இயக்கப்படுகிறது. தமிழக அரசின் பொதுத்துறை நிறுவனங்களில் ஒன்றான போக்குவரத்து கழகத்தில் ஆயிரக்கணக்கான ஊழியர்கள் பணியாற்றி வருகிறார்கள். tamilnadu முழுவதும் உள்ள போக்குவரத்து கழக மண்டலங்களில் உள்ள பேருந்துகளுக்கான டிரைவர் மற்றும் கண்டக்டர், டெக்னிக்கல் பணியாளர்கள் என ஆயிரக்கணக்கான ஊழியர்கள் பணியாற்றி வருகிறார்கள். டிரைவர், கண்டக்டர் பணிகளுக்கு அண்மையில் ஆட்சேர்ப்பு நடத்தி முடிக்கப்பட்டது. தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் டெக்னிக்கல் பணியிடங்களில் அப்ரண்டிஸ் எனப்படும் பயிற்சி பணியிடங்களும் நிரப்பப்படுவது வழக்கம். ஒப்பந்த அடிப்படையில் இந்த பயிற்சி பணியிடங்கள் நிரப்பப்படுகின்றன. அந்த வகையில்தான் tamilnadu அரசு போக்குவரத்து கழகத்தில் பட்டதாரி மற்றும் டிப்ளமோ பயிற்சி பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. tamilnadu அரசு போக்குவரத்து கழகத்தின் விழுப்புரம், கோவை உள்பட போக்குவரத்து கழக மண்டலங்களில் பணியிடங்கள் காலியாக உள்ளன. மொத்தம் நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பணியிடங்கள் நிரப்பப்பட இருக்கின்றன. இந்த பணியிடங்களுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், கல்வி தகுதி என்ன, வயது வரம்பு உள்ளிட்டவை குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. பணியிடங்கள் விவரம்: விழுப்புரம், கோவை, சேலம், திருநெல்வேலி அதாவது நாகர்கோவில் உள்பட விரைவு போக்குவரத்து கழகம், சென்னை ஆகிய மண்டலங்களில் மொத்தம் நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. இந்த பணியிடங்களுக்கு டிகிரி, இன்ஜினியரிங், டிப்ளமோ படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். இன்ஜினியரிங் இருநூத்தி ஒரு பணியாளர்கள், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அல்லது ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் நூற்றி எழுபது பணியாளர்கள், சிவில் இன்ஜினியரிங் பத்து பணியாளர்கள், கணினி அறிவியல் மற்றும் பொறியியல் அல்லது தகவல் தொழில்நுட்பம் பன்னெண்டு பணியாளர்கள், எலக்ட்ரிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் ஒன்பது பணியாளர்கள், பட்டய பயிற்சி அதாவது டிப்ளமோ நூற்றி நாற்பது பணியாளர்கள், மெக்கானிக்கல் அல்லது ஆட்டோமொபைல் நூற்றி இருபத்தி ஐந்து பணியாளர்கள், சிவில் ஐந்து பணியாளர்கள், கணினி அறிவியல் ஏழு பணியாளர்கள், எலக்ட்ரிக்கல் அல்லது எலக்ட்ரானிக்ஸ் மூன்று பணியாளர்கள், பட்டதாரி பயிற்சி அதாவது கிராஜுவேட் நூற்றி ஐம்பத்தி எட்டு பணியாளர்கள், கோவையில் தொண்ணூற்றி மூன்று, நெல்லையில் ஐம்பத்தி மூன்று, சென்னையில் இருபத்தி இரண்டு பணியாளர்கள். மேலும் இதற்கு வயது வரம்பு விண்ணப்பதாரர்கள் பதினெட்டு வயது நிறைவடைந்தவராகவும் இருபத்தி ஒன்பது வயதுக்கு உட்பட்டவராகவும் இருக்க வேண்டும். அரசு விதிகளின்படி வயது வரம்பில் தளர்வுகள் உண்டு. மேலும் எஸ்சி எஸ்டி பிரிவினர் முப்பத்தி நான்கு வயது வரையும், ஓபிசி பிரிவினர் முப்பத்தி இரண்டு வயது வரையும், பொது பிரிவு மாற்றுத்திறனாளிகள் என்றால் முப்பத்தி ஒன்பது வயது வரையும் விண்ணப்பிக்க முடியும். கல்வி தகுதி, வயது வரம்பு ஆகியவை குறித்த விவரங்களை தேர்வு அறிவிப்பில் தேர்வர்கள் தெளிவாக படித்து தெரிந்து கொள்ளலாம். மேலும் சம்பளம் எவ்வளவு? தேர்வு செய்யப்படும் விண்ணப்பதாரர்கள் ஓராண்டு ஒப்பந்த அடிப்படையில் பயிற்சி வழங்கப்படும். பயிற்சி காலத்தில் என்ஜினியரிங் உள்ளிட்ட டிகிரி பிரிவு பணிகளுக்கு மாதம் ரூபாய் ஒன்பதாயிரமும், டிப்ளமோ கல்வி தகுதி கொண்ட பயிற்சி பணிக்கு ரூபாய் எட்டாயிரமும் கிடைக்கும். தேர்வு முறை: தேர்வு எதுவும் கிடையாது. மெரிட் லிஸ்ட், சான்றிதழ் சரிபார்ப்பு அடிப்படையில் தகுதியான விண்ணப்பதாரர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். விண்ணப்ப கட்டணம் கிடையாது. விண்ணப்பிக்க வரும் இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கடைசி நாளாகும் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.